இப்ப நாம ஒரு உண்மையான உலக பிரச்சனையை பத்தி யோசிக்க போறோம். ஒரு நகரத்துல இருக்கக்கூடிய ஒருத்தர் மக்கள் தொகை கணக்கீட்ட கடந்த ஆண்டுகள்ல உள்ளதையும் வருங்கால மக்கள் தொகையையும் கீழ்கண்ட அட்டவணை மூலியமா விளக்குறாரு. இத அவரு தான் தயாரிக்கவும் செஞ்சாரு. இதோ இங்க இருக்கு இல்லையா, இதுதான் அந்த அட்டவணை. இந்த அட்டவணை மூலியமா பார்க்கும்போது மக்கள் தொகை ஒவ்வொரு 10 ஆண்டுகளும் உயர்ந்துகிட்டே போகுது. இப்போ இந்த விதி விலக்கு முறை அப்படிங்கிறத ஆங்கிலத்துல inductive reasoning அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த விதி விலக்கு முறை அப்படிங்கிறத நடைமுறை மூலமா பொதுமைப்படுத்துதல் அப்படின்னு சொல்லலாம். இதுதான் இதற்கு மிகச்சிறந்த சிந்தனை புறச் செயலாகும். இத நான் ஆங்கிலத்துல ட்ரெண்ட் அப்புறம் ஜெனரலைசிங் அப்படின்னு எழுதுறேன். அடுத்ததா விதி வருமுறை அப்படின்னு இருக்கு. இந்த விதி வருமுறைய ஆங்கிலத்துல டிடக்டிவ் ரீசனிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க விதி வருமுறைய நாம தெளிவா சொல்ல முயற்சிக்கும் போது சில உண்மைகளை மேலும் மேலும் ஆராய்ஞ்சு அந்த உண்மைகள் 100% உண்மையான பிறகு விதி வருமுறை பத்தி சொல்றதாகும். நாம விதி வருமுறைய நல்லா தெளிவா புரிஞ்சிக்க உண்மைகளை நல்லா தெளிவா புரிஞ்சிக்கணும். நாம இங்க ஒவ்வொரு 10 ஆண்டுகள்ல மக்கள் தொகையை ஆராய்ஞ்சு அதன் வளர்ச்சியை தெரிஞ்சுக்கிட்டு, அதாவது 2015, 2018, 2020 இந்த ஆண்டுகள்ல மக்கள் தொகை வளர்ச்சியை கணக்கிடாம வளர்ச்சி சதவிகிதத்தை கொண்டு மக்கள் தொகை கணக்கிட்ட 2015, 2018, 2020 ஆண்டுகள்ல கணக்கிடலாம். ஒவ்வொரு 10 ஆண்டுகள்ல கிடைச்ச வளர்ச்சியை கொண்டு பொதுமைப்படுத்தி 2015, 2018, 2020 ஆகிய ஆண்டுகளோட வளர்ச்சியை கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறது விதி விலக்கு முறையாகும். ஆங்கிலத்துல சொல்லணும்னா inductive reasoning.